எல்லாருக்கும் வணக்கம். இது பார்த்திங்கன்னா நான் ஸ்விம்மிங் முடிஞ்சிட்டு பண்ண ஒரு வீடியோ. ஸ்விம்மிங் முடிஞ்ச பிறகு ஷோல்டர் நல்லா பெயினாக இருந்துச்சு. சரி ஒரு புஷ்அப்ஸ் பண்ணிடலாம், எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம்னு சொல்லிட்டு புஷ்அப்ஸ் பண்ணேன். நல்லா சூப்பராக இருந்துச்சு, நல்லா ஃபீலாக இருந்துச்சு. நம்ம எப்பவுமே புஷ்அப்ஸ் பண்ணும்போது ஒன்று பார்த்திங்கன்னா ஒன்று கவனத்தில் இருக்கணும். என்னென்னா நம்ம ரெப்ஸுக்கு வேண்டி ஓடக்கூடாது. ரெப்ஸு நம்ம ஸ்பீடாக பண்ணணும், ரெப்ஸு கவுண்ட் ஏற்றணும்னு சொல்லிட்டு பண்ணாமல் நீங்கள் அந்த குவாலிட்டி ஆஃப் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க, அந்த குவாலிட்டி வந்து ஸ்லோவாக அந்த பொசிஷனில் கரெக்டாக பண்ணும்போது நமக்கு ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா எப்போவுமே புஷ்அப்ஸ் பார்த்திங்கன்னா ரெப்ஸுக்கு நம்ம ஓடாமல் கரெக்டாக குவாலிட்டியாக பண்ணுங்கள். பண்ணால் நம்ம ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும், மசிலும் நல்லா ஃபார்ம் ஆகும், நம்ம ஷேப்பும் கரெக்டாக வரும். ஓகேங்களா? இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபிட்டாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.